கானானை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மோசே தலைமையில யோர்தானுக்கு இக்கரையிலே மோசே நிற்கிறார். ஜனங்கள்லாம் நிற்கிறாங்க. திரும்பி பார்த்து அநேக காரியங்களை சொல்லுகிறார். ஒரு மனுஷன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல உங்களை அவர் இதுவரை சுமந்து கொண்டு வந்தார். இப்படி சொல்லிவிட்டு தான் இங்கே சொல்லுகிறார், இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருகிறதை அவர் அறிவார். இந்த பெரிய வனாந்திர வழியாய். இஸ்ரவேலில் இருக்க இந்த வனாந்திரம் தான் ஏன்னு புரியல. ஏன்னா வாக்குத்தத்தத்துல வனாந்திரம் இல்லை, வாக்குத்தத்தத்துல கானான் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இதுவரை கானானை பார்க்கவில்லை. கேட்டதெல்லாம் கானான், பார்க்கிறது ஃபுல்லா வனாந்திரம். ஆண்டவர் மாத்தி கூட்டிட்டு வந்துட்டாரா இல்ல ஆண்டவர் மறந்துட்டாரா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருகிறதை அவர் அறிவார். நீ மட்டும் நடக்கல, கர்த்தர் உன்னோட இருக்கிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக நடத்திடும் பாதைகளும் அதினதின் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்காக யாவும் செய்து முடிப்பீ.